ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரவா வச்சு பானிபூரி நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு தட்டு எடுத்துக்கலாம். வெள்ளை ரவை எடுத்துருக்கிறேன் நான். இந்த வெள்ளை ரவை வந்து கால் கிலோ இருக்குது. கால் கிலோ ரவை எடுத்துருக்கேன். எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாம், வெள்ளை ரவை. இப்போ இந்த வந்து தட்டில் போட்டு இப்போ வந்து இப்போ அடுப்பில் எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் வந்து எடுத்துட்டு நம்ம ரவையில் கொண்டு போய் ஊற்றி பிணையிறதுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இப்போ சூடான எண்ணெய் வந்து ரவையில் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பாருங்க, கொதிக்குது எண்ணெய். இதெல்லாம் எண்ணெய் வந்து ஊற்றி நல்லா ஸ்பூன் வச்சு இலக்கி விட்டுறலாம். கை போட்டு இலக்க வேண்டாம், இப்போ சூட்டோடு போட்டனால நல்லா இலக்கி விட்டு ரவை வந்து எண்ணெய் சூடான எண்ணெய் ஊற்றும் போது பூரி வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால தான் ரவையில் சூடான எண்ணெய் ஊற்றுறது. இப்போ கை போட்டு நல்லா எண்ணெய் எல்லாம் படுறதுக்கு நல்லா கை போட்டு பிணைஞ்சு விட்டுடலாம். இப்போ நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா பரட்டியாச்சு. பாருங்க, நல்லா பரட்டியாச்சு. இனி சூடு உள்ள தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. நான் கொதிக்கிற தண்ணி கொண்டு வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சு விட்டுடலாம். ரவையில் கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா இழுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா பிணையலாம். இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். சூடு தண்ணி ஊற்றும் போது ரவைக்கு வந்து நல்லா ஒரு இதாக கிடைக்கும், பெருசாக வரும் ரவை. நல்லா ஊறி ஊறி நல்லா ரவை பெருசாகும். பச்சை தண்ணி ஊற்றும் போது ஊறாது சீக்கிரம். அதனால தான் சுடு தண்ணி ஊற்றுறது. இப்போ நல்லா இப்படி போட்டு கை போட்டு பிணைஞ்சு விட்டுறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ ஊற்றி ஊற்றி பிணையலாம். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். பாருங்க, நல்லா மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு விடலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். பாருங்கள், நல்லா மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்க, இப்போ ரவையில் மாவுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். பாருங்க, நல்லா மயமாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். பிசைகிறதுல தான் இருக்குது நல்லா பூரி வந்து மொறு மொறுன்னு வரும். அதுக்கு தான் நல்லா பிசையிறது. இப்போ இதெல்லாம் பிசைஞ்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நல்லா பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா உருட்டி பிணைஞ்சு விட்டுறலாம் ஒன்று கூடியும். பாருங்க, நல்லா புசு புசுன்னு இருக்குது. இப்போ கொஞ்சம் மாவு எடுக்கலாம், உருண்டை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்து உருண்டை பண்ணிக்கலாம். பாருங்க, பரத்தலாம். இந்த மாதிரி பெருசாக பரத்திட்டு நம்ம டிப்பன் மூடி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதில் எடுத்துட்டோம்னா சீக்கிரம் சீக்கிரமாக ஆயிரும். ஒவ்வொன்றா பரத்துறதுக்கு இந்த மாதிரி பரத்தி வச்சுட்டு நல்லா பரத்தியாச்சு. நீ இப்போ இந்த மாதிரி டிஃபன் மூடி எடுத்துக்கணும். இந்த மூடி எடுத்துட்டு ரவுண்டு கரெக்டாக வரும். அதனால் இந்த மாதிரி டிஃபன் மூடி இருந்தால் சீக்கிரம் வேலையாகும். இப்போ டிஃபன் மூடியில் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இனி மேலே வைக்கிறதெல்லாம் அப்படியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பரத்தி பூரி சுட்டு எடுக்கலாம். ஒரு பூரி பரத்தி வச்சது ஒவ்வொன்றா போட்டுடலாம். அந்த மாதிரி போட்டுவிட்டுலாம். பாருங்கள், பூரி நல்லா பொங்கி வருது பாருங்கள். அடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்லோவிலேயே வச்சுட்டு இந்த மாதிரி போட்டுடணும். பூரி பருத்தி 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 வைக்கக்கூடாது, காஞ்சி போயிடும். பருத்தி பருத்தி இப்படி போட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, இப்போ எடுத்துடலாம். பாருங்க, பூரி இதே மாதிரி வறுத்து எல்லாமே எடுத்துடலாம். பூரி இதே மாதிரி எல்லாமே வறுத்து எடுக்கலாம். இப்போ பூரி வந்து எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ வந்து பூரிக்கு பானிக்கு ஒரு மசாலா நம்ம செய்வோம். அந்த மசாலா வந்து எப்படி செய்யலாங்கிறதுக்கு இப்போ பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அதில் பிளாக் சால்ட் ஒரு ஸ்பூனு போட்டுடலாம். ஒரு ஸ்பூனு ஜீரக பொடி, ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு சாட் மசாலா, ஸ்பூனு மிளகு பொடிச்சு வச்சது, புளி மிளகு பொடிச்சு வச்சது, ஒரு ஸ்பூனு சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஸ்பூனு கரம் மசாலா, ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் கலந்து வச்சிடலாம். எல்லாம் பொடி பண்ணது எல்லாம் கலக்கி வச்சுட்டு ஒரு சைடில் எடுத்து வைக்கலாம். இப்போது பானி எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். ஐம்பது புளி எடுத்துருக்கிறேன். இப்போ புளி வந்து ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேன், போட்டுடலாம். நூற்றம்பது வெல்லம், இந்த வெல்லத்தையும் இப்போ இதில் போட்டுடலாம். போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பில் இப்போது பேன் வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு கிளாஸ் தண்ணி கூட ஊற்றிருக்கிறேன். இப்போ நல்லா வேகுது, நல்லா வெந்துட்டுருக்குது. நல்லா கொஞ்சம் நேரம் கூடி ஒரு பத்து நிமிஷம் வேகணும். பத்து நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அரிச்சு எடுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ அரிச்சு எடுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இதில் வந்து அரிப்பி வச்சு அரிக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். கரண்டி வச்சு நல்லா இலக்கி இலக்கி விட்டு எல்லாத்தையும் பழச்சின்னு எடுத்துடலாம். இப்போ எல்லாம் வடிகட்டியாச்சு. இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பவுலில் இப்போ பாதி இதில் ஊற்றிடலாம். இதில் பாதி ஊற்றிட்டு பாதி எடுத்து வைக்கலாம். இந்த பாதியில் தண்ணி ஊற்றிக்கலாம், கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ம மசாலா நம்ம எல்லாம் கலக்கி வச்சுருக்கிறோம். இந்த மசாலாவில் ஒரு ஸ்பூனு இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா இலக்கி விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் பூந்தி மேலே போட்டுடலாம். இப்போ க கட்டா மிட்டா தண்ணி ஆயிடுச்சு. இப்போ கார தண்ணி வந்து நம்ம எப்படி பண்ணலாங்கிறது இப்போ பார்க்கலாம். பண்ணுறதுக்கு இப்போ என்னென்ன போடலாங்கிறது பார்க்கலாம். மிக்ஸி ஜார் வச்சுருக்கிற ஒன்று, கொஞ்சம் புதினா, மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லித்தழை, இது எல்லாத்தையும் இப்போ மிக்சரில் போட்டு அரைச்சிட்டு வரலாம். எல்லாத்தையும் மிக்சரில் போட்டாச்சு. ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஊற்றிடலாம்.
ஒரு எலுமிச்சை பழம் ஊற்றியாச்சு. இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். இப்போ போய் எல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இஞ்சியும் போட்டுட்டு அரைச்சிட்டு வரலாம். மசாலா பச்சை மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பால் எடுத்து அதில் ஊற்றிடலாம். பாருங்கள், பச்சை கலரே போகலை பாருங்கள். எலுமிச்சை பழம் ஊற்றினா பச்சை கலரே போகாது. இதுலேருந்து வந்து இப்போ கொஞ்சம் வந்து ஒரு மூணு ஸ்பூனு தனியாக எடுத்து வச்சிடலாம். வேறு ஒரு பானி செய்கிறதுக்கு வேணும், அதுக்கு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மூணு ஸ்பூனு இதுலேயே வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஜில்லு தண்ணி நல்லா ஊற்றிடலாம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இந்த மசாலாவை இப்போ கலக்கி வச்ச ஒரு மசாலா, அந்த மசாலா இதில் ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். போட்டு நல்லா இலக்கி விட்டுடலாம். அதுலேயே கொஞ்சம் பூந்தி போட்டுடலாம். இப்போ திக்கா பானி ரெடி ஆயிடுச்சு. இன்னி ஒரு பானி நம்ம ரெடி ஆக்குறது பார்க்கலாம். எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மிக்ஸ் பானி நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இப்போ வந்து புளி கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ இதில் நம்ம பச்சை சட்னி அரைச்சி வச்சுருக்கிறோமில்ல, அது வந்து ஒரு ஸ்பூன் இதில் போட்டுடலாம். இப்போ மசாலா அரைச்சி வச்சுருக்கிறோம், அந்த மசாலாவில் ஒரு ஸ்பூனு மசாலாவும் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம், ஜில்லு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இலக்கி விட்டுறலாம். இப்போ வந்து வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அந்த வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். எல்லா வெங்காயத்தையும் இதில் போட்டாச்சு. கொஞ்சம் மல்லித்தழை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அந்த மல்லித்தழையும் போட்டுடலாம். பாருங்கள், இந்த தண்ணி தனியாக ஆயிடுச்சு. இப்போ மூணு தண்ணி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இந்த ஒரு தண்ணி, இதில் ரெண்டு தண்ணி, மூணு தண்ணி. இப்போ மூணு தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு நம்ம பண்ணுறது பார்க்கலாம். இதில் உருளைக்கிழங்கு வந்து ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு நல்லா வேவிச்சு தோல் உரித்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து மசாலா நம்ம என்னென்ன போடுறது பார்க்கலாம். இப்போ வந்து பச்சை மசாலா வச்சுருக்கிறது அது வந்து ஒரு ஸ்பூன் இதில் போட்டுடலாம்.
இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மசாலா அது ஒரு ஸ்பூன் இதில் போட்டுடலாம். ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். கொஞ்சம் மல்லித்தழை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் எடுத்து வைக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பானிபூரி மசாலா மூணு பானிபூரி மசாலா பானி ம ரெடி ஆயிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சி ஊற்றிக்கலாம். எலுமிச்சை பழம் ஊற்றியாச்சு. இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பானிபூரிக்கு உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. மூணு தண்ணி ரெடியாக இருக்குது பாருங்கள். நமக்கு எந்த தண்ணி தேவைப்படுமோ அந்த தண்ணியில் முக்கி முக்கி சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த தண்ணி வந்து எல்லாம் மிக்ஸு, இனிப்பு புளிப்பு காரம் எல்லாம் வந்து மிக்ஸ் ஆனது. இது வந்து இனிப்பு புளிப்பு, இது வந்து காரம். இப்போ எல்லாத்துலேயும் முக்கி நமக்கு எடுத்து சாப்பிட்லாம் பாருங்கள். சூப்பராக இருக்குது பூரி. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் உங்களுக்கு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சூப்பரான பானிபூரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பூரி நல்லா ரெடி ஆயிடுச்சு. பானி மூணு பானியும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும்.